இயேசு சொன்ன இன்னொரு முக்கியமான அடையாளம் என்ன தெரியுமா? நாம் 9வது வசனம், அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். மதமாற்ற தடைச்சட்டம் ஏன் கொண்டு வரப்படுகிறது? இயேசுடைய தீர்க்க தரிசனம். இது புதிதான ஒன்று அல்ல. இயேசு ஏற்கனவே 2000 வருஷத்துக்கு முன்னாலே தீர்க்க தரிசனமாய் உரைத்து விட்டார். இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து சபையை முடக்குவது, ஊழியங்களை பயமுறுத்துவது, என் நாமத்தின் மொத்த சகல ஜனங்களால் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள், உபத்திரவத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள். இதெல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டது. இன்றைக்கு அடிக்கிறார்கள், ஆலயத்தை உடைக்கிறார்கள், ஊழியர்களை அவர்கள் தாக்குகிறார்கள், போலீஸ் ஸ்டேஷனிலே கைதிகளாய் கொண்டு நிறுத்துகிறார்கள், ஜெயிலில் அடைக்கிறார்கள் என்றால் அது இயேசு சொன்ன தீர்க்க தரிசனம். அதுதான் நிறைவேறுகிறது. கடைசி காலத்தில் உலகம் தழுவின உபத்திரவம் உண்டாகும். இந்தியாவில் மாத்திரமல்ல, அமெரிக்காவில், இங்கிலாந்தில், கிறிஸ்தவ நாடுகள் என்று சொல்லக்கூடிய நாடுகளிலே கூட உண்மையான சபைகளுக்கும் ஊழியங்களுக்கும் உபத்திரவம் உண்டாவதை நீங்கள் அறிவீர்கள், சீக்கிரம் கேள்விப்படுவீர்கள். அந்த உபத்திரவம் முழு உலகத்திலும் காணப்படும். ஆனால் அது சபையை பாதிக்காது, அது எழுப்புதலை பரவ செய்கிறதாக இருக்கும். எழுப்புதல் தீவிரமாய் பரவுவதற்கு தான் அந்த உபத்திரவம். அந்த உபத்திரவம் சபையை முடக்க விடாது, அந்த உபத்திரவம் ஊழியத்தை முடக்க விடாது, அந்த உபத்திரவங்கள் ஆண்டவருடைய வல்லமையை முடக்க விடாது. வேக வேகமாக சபைகள் வளரும். உபத்திரவத்தில் தான் சபைகள் வேகமாய் வளரும். உபத்திரவத்தில் தான் சுவிசேஷம் வேகமாய் பரவி செல்லும். உபத்திரவத்தில் தான் ஆண்டவருடைய வல்லமை பலமாய் வெளிப்படும். இனிமேல் தான் இந்தியா தேசம் ஜீவனுள்ள தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ளும். இனிமேல் தான் ஆளுகிறவர்களும் அதிகாரத்தில் இருக்கிறவர்களும் வல்லமை உள்ள ஒரு தேவன் இருக்கிறார், நீதி உள்ள ஒரு தேவன் இருக்கிறார், சர்வலோகத்தின் ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளும். இயேசு சொன்ன வார்த்தை தான் நிறைவேறுகிறது. இது உலக அளவில் இந்த உபத்திரவம் உண்டாகும். இதை நாம் எதிர்பார்க்க வேண்டியது இயேசுடைய தீர்க்க தரிசனம்.